Hey guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஃப்ரைடேங்க. Happy Friday. Weekend வந்துட்டாலே ஒரு ஜாலி தான் நமக்கு. நாளைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வர போகிறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் டைம் New Zealand வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வர போகிறாங்க. அதனால அவங்களுக்கு நல்லா என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும்னு முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே முந்தின நாளே என்னென்ன வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, காலையிலேயே நம்ம வெளியில் போயிட்டு எல்லா திங்ஸ் மழை பிடிச்சிருச்சுங்க காலையிலேயே. இப்போ கொஞ்சம் மழை நின்று, ஆனால் பட் க்ளவுடியாக இருக்குது. பார்ப்போம். அப்படியே வெளியே போயிட்டு கோஆப்ரேட் பண்ணணும்னு நம்புகிறேன். Because நாளைக்கு சடனாக போக முடியாமல் போயிடுச்சுன்னா நம்ம பக்கமாக போய் வாங்குற மாதிரி இருக்காது, கொஞ்சம் தூரமாக போய் வாங்கணும் எல்லாமே. அதனால இன்றைக்கே பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு வந்து சொதப்பவே கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ப்ரீ ப்ரிப்ரேஷன் என்னென்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனித்தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து ரீஃபில் பண்ணிட்டேங்க. பெப்பர் பொடி ஃபினிஷ் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு பெப்பர் பொடி வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிளானிங்லாம் நல்லா போட்டு வச்சுருக்கேன். எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன்னு தெரியல. என்னென்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா, பிரியாணி, அப்புறம் ப்ரான் மசாலா, ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் மட்டன் சூப்பு, பாயாசம், மோமோஸ் வந்து மனசில் வச்சுருக்கேன். மோமோஸ்க்கு டைம் இருந்துச்சுன்னா மோமோஸ் செய்வேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் சலாட், அந்த மாதிரி இருக்கோங்க. நாளைக்கு வந்து இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். ஸோ இதுதான் என்னோடய ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஐடியாஸ். இப்படி பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். எல்லாத்தையும் இப்போ Non- Veg வாங்கிட்டு வந்துட்டு வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நாளைக்கு ஏர்லி மார்னிங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் லஞ்சுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நேரம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது கிளைமேட். ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடச்சிதுன்னா அழகாக வந்து போயிட்டு வந்துடணும். பாயாசத்துக்கு வந்து யூஸ் ஆகும். திருகி வச்சாச்சு, கட் பண்ணி வச்சாச்சு.
நம்ம வீட்டிலேருந்து ஒரு to four to five kilometres தள்ளி இந்த ஓஷியன் சீ ஃபுட் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து மீன் வகைகள் எல்லாமே கிடைக்குங்க. சீ ஃபுட்டெல்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே எல்லாம் சீ ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு பிறகு பக்கத்துலேயே ஒரு மட்டன் கடை இருக்குங்க. அங்கேயும் வந்து நல்லா கிடைக்கும். சரி, அதை எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுங்க. யாராவது ஆக்லாண்டில் இருந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான சீ ஃபுட் வேணும்னா கண்டிப்பாக வந்து இந்த கடையை ட்ரை பண்ணுங்கள்.
சார்லி, இது மத்தி மீன் தான் நினைக்கிறேன் சார்லி. இது இல்லை
மத்தி இல்லை அது.
இது எதுக்கு வச்சுருக்காங்க?
அது ஃபின்ஸ் நினைக்கிறேன், சால்மன்.
ஓகே, ஒரு பேக்கெட் நண்டு வாங்கிக்கலாம். இது என்னது? இப்போ பார்த்தீங்கன்னா Non- Veg எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கே பார்த்ததும் நண்டும் ரொம்ப நல்லா இருந்தது. சரி நண்டு மசாலா மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நண்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு வந்து சிக்கன் வந்து இங்கே தனித்தனியாக தான் இருக்குது. ஹோல் சிக்கனும் இருக்குது, ஆனால் கட் பண்ணாமல் இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கிக்கிட்டேன். லெக் பீஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கன், அதுக்கப்புறம் கீழே தை பீஸ், அந்த மாதிரி வாங்கிட்டேன். சரி மட்டன் சூப்புக்காக கொஞ்சம் ரிப்ஸ் வாங்கியிருக்கேன். முதல் வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து இதை வந்து ஃப்ரீசரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு எடுத்து சமைக்க கா காலையில் ஏர்லி மார்னிங் சமைக்கிறதுனால இப்போ எல்லாத்தையும் மேரினேட் பண்ணி வச்சுக்கிறேன். மீன் வந்து பாம்ஃப்ரெட் மீன் தான் எடுத்திருக்கேன். முதல்ல வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரீசரில் வச்சிட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருவேன். இது வந்து சிக்கனுக்கு, அதுக்கப்புறம் ஃபிஷ்க்கு, க்ராபுக்கும் மட்டனுக்கும் வந்து வேறு டப்பாங்களை எடுத்து அழகாக செஞ்சு வச்சிட்டோம்னா நாளைக்கு செய்யறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாளைக்கு காலையில் கூட போய் வாங்கிக்கலாம், பட் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். சரி டுவெல் ஓ கிளாக்குள்ளே நம்ம முடிக்கணும். அதனால் இப்போ எல்லாம் இதெல்லாமே இன்றைக்கி ஃப்ரெஷ் கட்டு தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Non- Veg எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதில் வந்து ஃபிஷ் வச்சுருக்கேன், சிக்கன் இருக்குது, மட்டன் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து க்ராப் இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ Non- Veg இது வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிட்டு வெஜிடபிள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோஸ் மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு டொமேட்டோஸ் வாங்கிட்டு வந்தேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பிரியாணிக்காக காஷ்மீரி சில்லி பவுடர், இது போட்டால் நல்லா கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா தாவத் இந்த பிராண்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், உடையாமல் அப்படியே நல்லா உதிரியாக வருது. சரி, முக்கியமானது வந்து மின்ட்டு வாங்க மறந்துட்டேன். சரி திருப்பி இப்போ கடைக்கு ஓடுறோம். மின்ட்டும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ப்ரான் வாங்கலான்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி வந்து கடைக்கு போகிறோம். ஓகே, கீப் வாட்சிங் my videos. Hey guys, happy Saturday. Morning வந்து ஏர்லி மார்னிங்கே எழுந்திரிச்சு எல்லாம் ஓரளவுக்கு ஒரு கால் பாகம் வெளியே முடிச்சிட்டேன். இப்போ ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு பிரியாணி, ப்ரான், நண்டு அதெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல் வந்து கொஞ்சம் ஃபிஷ்ஷை வந்து வறுத்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த ட்ரேயில் வச்சுட்டேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ரீஹீட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் டுவெல் ஓ கிளாக். அதுக்கப்புறம் ரசம் பார்த்திங்கன்னா புளி கரைச்சல் மட்டும் செஞ்சு ரெடியாக வச்சுட்டேன். கடைசியாக வந்து இதை கொதிக்க வச்சு தாளித்து எடுத்துருவேன். அதுக்கப்புறம் பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணிக்கு தேவையானது எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஏட்ரியன் குட் மார்னிங். இப்போ தான் ஏட்ரியன் எந்திரிச்சு வந்திருக்கான். இதுக்கப்புறம் ஏட்ரியன் தான் வந்து கேமராமேனாக இருக்க போகிறாரு. Good morning Adrian. Okay, Aaron வந்து ஃபுட்பாலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா இது டீஃப்ராஸ்ட் ஆகட்டும்னு வச்சுருக்கேன் சிக்கன். அதுக்கப்புறம் கிராப் இருக்குது. ப்ரான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர இப்போ தான் போயிருக்கோம். பிரியாணி பாத்திரம் ரொம்ப நாள் கழித்து நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஓகே, ஃபைனலாக எப்படி அவுட்புட் வருதுன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ என்னென்ன போயிட்டுருக்குன்னு காட்டிடுறேன், என்னென்ன செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா மட்டன் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. மட்டன் சூப், அதுக்கப்புறம் எல்லாம் ரெடியானதெல்லாம் இங்கே வைப்போம். பருப்பு பாயாசம், ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணிட்டேன். ரசம் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நான் கொதிக்க வச்சு தாளிச்சு எடுக்கணும். நண்டு மசாலா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி வந்து தம் போட்டு தம் போட்டு வச்சுட்டேன். இவங்க அப்பா போயிட்டு வர்றதுக்குள்ளே நான் பிரியாணியே செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ அதை வீடியோ எடுக்க முடியல. பட் என் சேனலில் வந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னா நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ப்ரான் மசாலா ப்ரான் மசாலாவும் சிக்கன் மோமோஸ்க்காக சிக்கனை வந்து நல்லா மின்ஸ் பண்ணி கொத்தமல்லி, சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர், அதுக்கப்புறம் இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், அதுக்கப்புறம் வெங்காயம் குட்டியாக நறுக்கணும், கொஞ்சம் சோயா சாஸ், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மோமோஸ் ஷீட்டுக்காக பிசைஞ்சு வச்சுருக்கேன். மைதா மாவு எந்திரிச்சதும் இதை தான் முதல் பண்ணேன். இது பண்ணிட்டோம்னா ஒயிட் ரைஸ் கொஞ்சம் செஞ்சுட்டு முடிஞ்சிடும். இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஃபைனல் அவுட்புட் காட்டுறேன். ஃபைன், ஓகே, நல்லா மலர்ந்து வந்துருக்கு, நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. பார்த்தாலே தெரியுது. இன்னும் கொஞ்சம் நேரம் தம் ஆகட்டும். ஓகே,
காலையில் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து செஞ்சிட்ருக்கேன். கேமரா வந்து ரொம்ப பிஸி இன்றைக்கி, எனக்கு வந்து ஷூட் பண்ண ஹெல்ப் பண்ணல. முடிஞ்சுதா? ப்ரான் மசாலா முடிஞ்சது. ஓகே,
Prawn masala.
PRAN நண்டு மசாலா நண்டு மசாலா முடிஞ்சிட்டா? That's it. வந்து டுவெல் ஓ கிளாக்குள்ளே முடிக்கணும். டுவெல் ஓ கிளாக் ஆக போகுது இப்போ. ஓகே,
பா பா ஃப்ரூட்ஸ் மட்டும் கட் பண்ணிடுங்கப்பா. மோமோஸ்க்கு என்ன போட்டிருக்கேன்னா மின்ஸ்டு சிக்கன், சால்ட், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, வெங்காயம், அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன், கொஞ்சம் சோயா சாஸ். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுதான் மோமோஸோட ஸ்டஃபிங். இன்னும் ஒயிட் ரைஸ் வைக்கணும், ரசம் வந்து தாளிக்கணும். ஓகே, கையில் மிக்ஸ் பண்ணாதான் இது கரெக்டாக இருக்கும். தள்ளுப்பா. சால்ட்டு போட்டாச்சா? சரி, எப்படி வந்திருக்கு பிரியாணி?
Amazing.
வேறு லெவலில் வந்திருக்கா? Okay, I'm happy with this biryani. வேறு வேறு வந்திருக்கு, சூப்பர். ஓகே, பயமாக இருந்தது, அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்தேன். ரொம்ப நாள் ஆச்சுல நான் பிரியாணி செஞ்சேன். I mean one K G biryani செஞ்சேன். ஓகே, ரைட், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒயிட் ரைஸ் மட்டும் கொதிச்சுட்டு இருக்கு. மோமோஸ்க்கு வந்து மோமோ ஷீட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதோட சட்னிக்கு பார்த்தீங்கன்னா தக்காளியும் தக்காளியும் பச்சை கா வரமிளகாவையும் கொதிக்க விட்டுருக்கேன். ரைஸ் கொதிச்சுட்டு இருக்கு. இது முடிஞ்சிருச்சுன்னா மோமோஸை வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஓகே, ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு கிண்ணத்தில் கொட்டிப்போம். டுவெல் ஆயிட்டு இல்லை ஆல்ரெடி? ஒன் ஓ கிளாக் மாறிடுச்சா? ப்ரோக்ராம் மாறிடுச்சா? ஓகே, மோமோஸ் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? நம்ம வந்து கோதுமை மாவுலேயும் செய்யலாம், பட்டு கடை டேஸ்ட் வரணும்னா நம்ம மைதாவில் இது பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். ஃபைவ் ஓ கிளாக் நான் பிசைஞ்சு வச்சேன். எந்திரிச்சதும் இதை தான் ஃபஸ்ட்டு பண்ணேன். இப்போ டுவெல் ஓ கிளாக் ஆகுது. நல்லா மாவு சாஃப்ட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போது ஸ்டஃபிங்கை போட்டுருவோமா? இப்படி ஓரளவுக்கு ரஃப்பாக இந்த மாதிரி வந்தால் போதும். ரொம்ப பர்ஃபெக்டான ஷேப். அழகாக இப்படி போட்டதும் இப்படி கையில் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஓகே, வெடிச்சிட்டு நல்லா இப்படி கொஞ்சம் குழியை பண்ணிவிட்டு கமான்.
ஸ்டஃபிங் இருக்கா? ஸ்டஃபிங் வச்சுட்டு ஓகே, அப்படி நமக்கு பிடிச்ச ஷேப் பண்ண வேண்டியதுதான். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன். பொறுமையாக அழகாக பண்ணால் நல்லா வரும். ஓகே, இப்படி பண்ணிவிட்டு அழகாக இப்படி குவிச்சி எடுத்துட்டு இப்படி ஒரு ட்விஸ்ட்டு. ஓகே, that's it. எல்லாத்தையும் பண்ணி எடுத்துருவோமா?
டைம் பார்த்திங்கன்னா டுவெல் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. சரி ஒன் தேர்ட்டி போல் வரேன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து மோமோ சட்னிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பேட்ச் மோமோஸ் ஆல்ரெடி வச்சுட்டேன். இன்னொரு பேட்ச் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி ஸ்டீம் பண்ண போகிறேன். ஏன்னா உள்ளே வந்து ரா சிக்கன் இருக்குது, அது நல்லா வேகணும். கடைசியில் பார்த்திங்கன்னா எக் இங்கே வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்க்கு வந்து பர்சிமோனும் அதுக்கப்புறம் மஸ்க் மெலனும் கட் பண்ணுறோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்வைட் பண்ண வேண்டியது தான். கடைசியாக எல்லாத்தையும் ஒரு வாட்டி காட்டுறேன்.
Hello, so cute, thank you.
Lunch எல்லாம் முடிஞ்சிட்டு கெஸ்டெல்லாம் கூட வந்துட்டு போயிட்டாங்க. என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. சரி எல்லாரும் சீக்கிரம் வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னென்ன செஞ்சேன்னா சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் ப்ரான் ப்ரான் தொக்கு செஞ்சுருந்தேன், கிராப் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து வெங்காய பச்சடி, மட் மட்டன் சூப், அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், மோமோஸ், இது என்னது, ஓகே ரசம், அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you.